ஆப்பர்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க அந்த கட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. அவருங்க இந்த ரெண்டு கட்டையும் சரி பண்ணணும். அப்படியே அந்த கட்டை சொல்லிட்டுங்க.
சொல்லிட்டு.
இந்த கட்டை ஒன்று சரி பண்ணணும். அப்படியே உள்ளார காமிக்கிற பாருங்க. உள்ளார சரி பண்ணணும். இந்த கட்டையும் உள்ளார சரி பண்ணணும். இந்த மேலேயும் கரெக்ட் பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள் நீங்கள்.
என் பேர் ஏழுமலை, கச்சனம் ஆப்பரகுடி.
தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மது, கச்சனம் ஆப்பரகுடி.
இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க இந்த சரி பண்ணுறது கட்டை. சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த ஒரு கட்டை சரி பண்ணணும். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க எடுத்துகிட்டு வந்த கட்டை. இது ஒரு கட்டை ஒன்று, இது ஒரு கட்டை, ரெண்டாவது கட்டை. இது ரெண்டு கட்டையும் தான் இப்போது உள்ளார வெளியில் ஃபினிஷிங் பண்ணணும். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஏழுமலைன்றவங்க ஆப்பர்குடிலேருந்து இந்த கட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இந்த பாருங்கள், இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணிட்ட பிறகு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஆப்பரக்குடியில் இந்த கட்டை பாருங்கள், மேலே ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட்டை எந்த அளவுக்கு பெண்டாக இருக்குது பாருங்கள். ஆப்பரக்குடியிலேருந்து வந்து அந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ மேலே நைஸ் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே சீராக சுற்ற சுத்த சுத்த. ஆப்பரக்குடி கட்டை பாருங்கள். இந்த மேல் வேலை முடிச்சாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் வேலை பண்ணுறோம். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். இந்த ஆப்பரக்குடியிலேருந்து வந்தாங்க. இந்த உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். அப்போ மேல் ஃபினிஷிங் உள்ளார பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஏழுமலைன்றவங்க வந்தாங்க. உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள் உள் ஃபினிஷிங் வேலை. உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது மேல் ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன். ஆப்பரக்குடியிலேருந்து ஏழுமலைன்றவங்க இதை கட்டை எடுத்து வந்தாங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். முன்ன ரப்பா பண்ணது இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.